அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் எழுபத்து இரண்டு. அவை அறிதல். குறட்பா எழுநூற்று பதினெட்டு. பொது அவையில் பேசுவதென்பது வருமானம் ஈட்டும் தொழிலாகவே வளர்ந்துள்ளது. அதனாலும் பேச்சாற்றலை வளர்த்து கொள்வதற்கான பயிற்சி பட்டறைகளும் ஆங்காங்கே நடத்தப்படுவதும் தொழிலாக உருவெடுத்துள்ளது. பொருளோ கைத்தட்டலோ பேச்சாளருக்கு நிறைவை தந்துவிடுமா என்பதனை ஆய்கின்றது அவை அறிதலின் எட்டாம் குறட்பா. உணர்வது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்று. சொற்பொருள்: உணர்வது அறிவது தாமே அறியவல்ல அறிவினை, உடையார் முன் பெற்றிருப்பவர் முன்னே, சொல்லல் சொல்லுதல், வளர்வதன் வளர்கின்ற, பாத்தியுள் பகுத்த நிலத்தில், நீர் சொரிந்து நீர் விட்டது அற்று போன்றது. கருப்பொருள்: செய்தியை உடன் புரிந்து கொள்ளும் திறனுடைய கூட்டத்தின் முன்னர் சொல்லுதல் வளர்கின்ற பயிரின் பாத்தியில் நீரை ஊற்றியது போலாகும். பொருளை உணர்ந்து கொள்வோர் முன் கூறுவது வளர்கின்ற பயிர் உள்ள பாத்தியில் நீர் பாய்ச்சியது போலாம். மற்றவர் உரைத்திட வேண்டாது தாமே கருத்துக்களை உணர வல்லாரிடம் உரைப்பது பயிர் வளரக்கூடிய பாத்தியுள் மேலும் தண்ணீர் பாய்ச்சி செழிப்பூட்டுவது போலாகும். நன்கு உணர்ந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவர்களின் முன்னால் கற்றறிந்தோர் பேசுவது வளரும் பயிருக்கு நீர் ஊற்றுவது போன்றதாகும். பாத்தி கட்டி பயிர் வளர்க்கும் பொழுது அப்பயிர் செழித்து வளர நீர் ஊற்ற வேண்டும். போதுமான நீர் ஊற்றி பராமரிக்கப்படும் பயிர் மேலும் தழைத்து வளரும். இயற்கை வளத்தாலே பயிர் வளரும் தன்மை பெற்றிருந்தாலும் நாம் பாத்தி அமைத்து வளர்க்கப்படும் பயிருக்கு கூடுதல் கண்காணிப்பு தேவைப்படுகின்றது. நீரூற்றி உரமிட்டு வளர்க்கப்படும் பயிர் நல்ல பலனை தரும். பேசுபவருக்கு ஊக்கம் தருவது தனது பேச்சினை அவையோர் கேட்டு புரிந்து கொண்டனர் என்பதுவே என்கின்றது குறள். தான் சொல்லுவதை உடன் புரிந்து கொள்ளும் அவையோரால் சொற்பொழிவாளர் ஊக்கம் பெறுகின்றார். இவர் என்ன சொன்னார் என்று அக்கம் பக்கம் பேச்சு கொடுக்காது தானாக உரையினை கேட்டு புரிந்து கொள்வோரானால் அதுவே பேசுவோருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஊக்கமாகும். பேசுவோர் கேட்போர் பயன்பெறும் வண்ணம் இன்னும் சிறப்பாக கூற வேண்டும் என்கின்ற கடப்பாட்டினை கேட்பவரே ஏற்படுத்துகின்றார்.
பேச்சினை உடன் உணர்வார் பேச்சாளருக்கு ஊக்கம் தருவார். உணர்வது உடையார் முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்று. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.